தம்பிகளா, கனடாவில் இப்போ சரியான சினோ, உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், சரியான குளிர், அதை கூட சினோவும் கூட. சரி, இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு சும்மா ஷோர்ட்டான வீடியோ தான். என்னென்னு சொன்னால், கனடாவில் வாழ்கிற வந்து ஈஸியான வாழ்க்கைன்னு எல்லாம் நினைப்பீங்களே, அப்படி இல்லை. இங்கே வந்து குளிரண்டா குளிர், வெக்கண்டா வெக்க. அது போக குளிரண்டாலும் வேலைக்கு போகணும். வேலை போயிலன்னு சொன்னால் இங்கே எல்லாம் படுத்துடும். அதாவது வீட்டு வாடகையோ, மோர்கேஜோ, இன்சூரன்ஸோ, கார் இன்சூரன்ஸோ, ப்ராப்பர்ட்டி டேக்ஸோ இதெல்லாம் கட்ட போகணும். அதுபோக சாப்பாட்டுக்கு காசு வேணாலும் வேலை இல்லாட்டி ஒன்றுமே நடக்காது. வேலைன்னு சொன்னால் வெதர் எப்படி இருந்தாலும் வேலைக்கு போய்தான் ஆகணும். அதுதான் கனடா லைஃப். சரி, இதை எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களை இந்த கருத்தை கொமெண்டில் போடுங்க. கனடா லைஃப் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அப்படின்னா ஊருக்கு வாங்க உண்டு, ஊருக்கு எல்லாம் அங்கே வரையில. அது என்ன சொன்னால், அங்கே கனடாவில் இருந்து இங்கே கனடா குடியுரிமை பெற்றால் ஸ்ரீலங்காவோ இல்லாட்டி ஸ்ரீலங்கா குடியுரிமை நிப்பாட்டப்பட்டிருக்கும். அப்போ ஸ்ரீலங்கா வாரம்னு சொன்னால் விசா எடுத்து தான் வரணும், அங்கே தங்கிடலாம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் சில பேர் வந்து கனடாவில் இருக்கிறார்கள் வந்து சோசியாக இருக்கிறாங்க, வாழ்கிறாங்கன்னு நினைப்பீங்கள். அவைக்கு தான் இந்த வீடியோ. கனடா பொறுத்தளவில் இங்கே ஒன்றும் சொகுசு இல்லை, கஷ்டப்பட்டு தான் வேலை கஷ்டப்பட்டு தான் செய்யணும். செய்து அப்படி வேலை செய்தால் தான் நீங்கள் வீட்டு மோர்கேஜோ இல்லைன்னு சொன்னால் பேங்குகளில் மோர்கேஜ் வேண்டி தான், கடன் வேண்டி தான் வீடு வாடகைக்கோ வீடு வேண்டுறாங்க வேண்டினது. அப்படி இந்த மோர்கேஜ் எல்லாம் கட்டணும்னு சொன்னால் வேலைக்கு போகணும். வேலைக்கு போகலைன்னு சொன்னால் மோர்கேஜ் கட்டலைன்னு சொன்னால் பேங்க் திரும்பி அந்த வீட்டுகளெல்லாம் எடுத்துடும். அது அனன்யாமல் விலைக்கு போய்விடும். எல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் 25 வருஷமோ 15 வருஷமோ 10 வருஷமோ ஏதோ இருக்கிற வருஷத்தை கட்டி முடிக்கணும். அதுக்கு அவனியாக வேலைக்கு போகணும். சில பேர் வீட்டை வேண்டி போட்டு வேலைக்கு போகாமல் வீட்டை வேண்டி போட்டு வேலைக்கு போய் கொண்டு இருக்கணும். என்ன சொன்னால் கட்டி முடிக்க முடியாமல் கஷ்டமாக இருக்கும். சில பேர் 2 வேலை, சில பேர் ஒரு குடும்பத்தில் 2 3 பேர் 4 பேர் வேலை செய்கிறாங்க, அப்படியும் இருக்குது. இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் சுதந்திரம் இருக்காது. என்னென்னா வீடு வேண்டியவங்களுக்கு சுதந்திரம் இருக்க காரணம் வந்து மோர்கேஜ் கட்டணும், இன்சூரன்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் கட்டணும். அப்போ அப்படி இருக்கும்போது ஈஸியாக வெளியில் போய் சுதந்திரமாக வெக்கேஷன் எல்லாம் போக கஷ்டம். ஒரு சில குடும்பங்கள் அப்படி சுதந்திரமாக இருந்தால் கூட உண்மையாக 170% பேர் வந்து கஷ்டம்தான். அதான் கனடாவில் உள்ள நிலைமை. ஆனால் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சு வசதியாக இருக்கிறாங்க, அப்படி இப்படி இருக்காங்களே, வேலை செய்யாதான் நீங்கள் வாழ்க்கை, வேலை செய்யாமல் ஒன்றுமே நடக்காது. சில பேர் 2 3 பெரிய குடும்பம்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு உதவியாக இருந்து அப்படி வீடு பண்ணாங்க. சும்மா சிங்கிள் ஃபேமிலின்னு சொன்னால் நிறைய கஷ்டம்தான். சரி, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களை கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கு வெதர் கொஞ்சம் பேடாக இருக்குது, சினோ கொட்டி கொண்டு இருக்குது, அதுதான் காட்டப்புறம் வீடியோ. சரி, இதை பற்றி உங்களை கருத்தில் கமெண்டில் போடுங்க. இந்த சேனலுக்கு புதிய ஆட்கள் இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். கொஞ்சம் அப்படியே பாருங்கள். வாங்க போகலாம். இந்த சினோ அப்படி ஒரு கிறிஸ்மஸ் நியூ இயர் முடியுமெல்லாம் தான் இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சினோவெல்லாம் வந்து சினோவில் குவிச்சுக்கிறாங்க. ஆனால் குவிச்சாலும் சினோ ஸ்டில் மழையாக பெய்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த வேலை இல்லை. ஓகே, வேலை பெருசாக இன்றைக்கெல்லாம் கொலிடே தானே, இப்போ அது இல்லாபடியாக கார் நட மாட்டாங்க. மூல்கள் தான் க்ளோஸ். இது ஒரு மூல், இது க்ளோஸ் ஆகிருக்கு மூல், நீங்கள் பாருங்கள். சரி வாங்க அப்படி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு எங்களை வீட்டுக்கு பக்கமான வீடு தான். இருந்தாலும் பெருசாக நடமாட்டங்கள் ஒன்றும் இல்லை. அதனால் ஆட்கள் நடமாட்டங்கள் கார் ஓட்டம் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இல்லை. அப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரோட்டு முழுக்க சின்னதான் எல்லாம் வலிச்சிருக்காங்க. இது நடப்பா அதை வந்து வலிச்சு கிடக்கு. இருந்தாலும் இங்கே சொல்ல போனால் இப்போ சொல்லிட்டு என்னபடியாக பெரிய நடமாட்டங்கள் ஒன்றும் இல்லை. ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாங்க. அதனால நடப்பாதையில் நடந்து ஒரு பார்ப்போம். வீடுகள் இதெல்லாம் வீடுகள்லாம் கனடா பொறுத்தளவு வீடுகள் எல்லாம் இசையெல்லாம் கனடாவில் வீடு பண்ணுற சொன்னால் கடன்காரன் தான், எல்லாம் கடன்காரன் தான். என்ன சொன்னால் வீடு பேங்கில் மோக்கேஜ் வேண்டி மோக்கேஜ் கட்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் சொந்தமாக வீடு பண்ணுறோன்னா 25 வரையும் முடியும். 25 வருஷம் முடியத்தான் அது கட்ட முடியும். 25 வருஷம் சில பேருக்கு கட்டாமல் வேறு மாதிரி எல்லாம் போயிருக்கு. வீடுகள் பேங்க் எடுத்துருக்குது, அப்படி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கனடாவில் உள்ள வீடுகள் இங்கே பார்க்க தெரியும். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ வீடு வேண்ட முக்கியம் இல்லை, வேலை நிரந்தரமாக இருக்கணும். கனடாவில் வீடு வேண்டவங்கள நிலப்பாடு ரெண்டு வேலை செய்து கொண்டு வீட்டுக்கு மோக்கேஜ் கட்டணும், இன்சூரன்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸுகள், அதை போக நீ மெயின்டெனன்ஸ் அப்படின்னு கணக்க கணக்க வேலைப்பாடுகள் இருக்குது. ஆனால் வீடு வேண்டவங்க எல்லாம் வீட்டில் அநேகமாக இருக்க மாட்டாங்களேன்னு சொன்னால் எல்லாம் வீடு பண்ணி போட்டு வேலை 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 வாங்க அலைஞ்சு போட்டு கடைசியில் வயசு போகிற காலத்தில் வீட்டு ஒரே அடியாக வீட்டில் இருக்க வேண்டிய சில பேர் வந்து சில பிள்ளைகள் வந்து எல்லாரும் மட்டும் சொல்ல சில பிள்ளைகள் வந்து ஆசிரமம் அப்படி என்று விட்டுருக்கிற நம் சில பெற்றோர்களை அது தெரிஞ்ச சில பேர், எல்லாரும் மட்டும் இல்லை சில பேர். இப்போ என்னென்னா பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்பட்டு வீட்டுகளை வேண்டி போட்டு உங்களை பார்க்கும்போது தெரியும். இந்த பக்கம் சைட்டாக இருக்குது வீடு பாருங்கள். வீட்டில் வேண்டி போட்டு அந்த வீட்டில் தங்குறதுக்கு டைம் இருக்காது. காரணம் வந்து வேலைக்கு போய் மோகேஜ் கட்டணும், கட்டினா தான் வீடு சொந்தமாகும். அதுபோல் இன்சூரன்ஸ் கட்டாம விட்டால் பேங்க் வீடு எடுத்துரும் உண்டு. வீட்டில் சில பேர் வந்து மேலே வீட்டை கொண்டு போட்டு வாடகைக்கு கட்டி போட்டு வாடகைக்கு விட்டுட்டும் இருக்கிறாங்க. அப்படி இப்படி பல பல பிரச்சனைகள் இருக்குது. வீடு வண்டி இங்கே இருக்கிறார்கள். பல கால கொஞ்சம் கனகாலத்துக்கு முதல் வந்த ஆட்கள் ஒரு 10 வரையும் 75 வரையும் வந்தாக்களுக்கு முன்னே வந்து சொன்னால் அப்படியே எனக்கு வந்து சொன்னால் வீடுகள் வேண்டலாம். வேண்டியவங்க என்ன அப்போ 200,000 200,000 300,000 வீடு. இப்போ வந்து எல்லாம் ஒரு வீடு வேண்டாம்னு சொன்னால் மில்லியன் கணக்கு. ஆ கூடினது சாரி ஆ குறைஞ்சது 600,000க்கு மேலே தான் வீடு இருக்குது. அப்படி வேண்டணும்னா கட்டாயம் ரெண்டு வேலை செய்யணும். இந்த ரெண்டு வேலை செய்து ஓட்டு 25 வருஷமாக ரெண்டு வேலை செய்து ஓட்டு வீட்டை வீடு வேண்டுறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். வீடை ரெண்டு வேலை செய்து போட்டு வீட்டை வந்து இருக்க டைம் இருக்காது. பிறகு அதே போல் போய் 25 வருடத்துக்கு அதை அப்படியே செய்து போட்டு ஒரு வெக்கேஷனோ ஒரு பார்ட்டிகளோ அதற்கு எங்கேயோ போகிறோன்னா சரியா கஷ்டம். என்ன வேலை செய்யணும், மோக்கச்சு கட்டணும். இதெல்லாம் வீடுகள் பாருங்கள். இந்த கனடா பொறுத்தளவில் நிலைமை தான். என்ன வசதியாக வாழ்கிறாங்கன்னு போல தெரியும், பார்க்க தெரியும், வசதியாக வாழ்கிறாங்க போல தெரியும். ஆனால் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. கணக்க சில பேர் ரெண்டுக்கு இருக்கணும். ரெண்டுக்கு இருக்கிறாக்கள் கொஞ்சம் ஓகேன்னு சொன்னால், ரெண்டு வந்து பழைய ஆட்கள்னு சொன்னால் மிஞ்சினா 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் சொன்னால் 1500க்குள்ள எல்லாம் இன்க்ளூட்டாக இருக்கும். இன்சூரன்ஸுகள் எல்லாம் இருக்காது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஒன்றும் இருக்காது. வேலை போனால் ஏதாவது அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்படி இருக்குது. வீடு பண்ணினாக்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் கனடா வீடு பாருங்கள். சரி, இப்படி கொஞ்சம் பால் போட்டு உங்களை கருத்தை கொமலில் போடுங்க. இது சின்ன ஒரு வீடியோ தான். கனடா பொறுத்தளவில் சில பேர் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 70% ஆட்கள் வந்து கடன்காரனாக தான் இருக்கிறாங்க. காரணம் வந்து வீடு வேண்டி வச்சுட்டு, என்னோட வீடு வந்து வீடு பண்ணுறாங்கன்னா பேங்க் தான் லோன் கொடுக்கணும், லோனில் தான் வீடு பண்ணுறது. அப்போ கடன்காரன் தாங்க. சரி, இதை பற்றி உங்களை கருத்தை கொமெண்டில் போடுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திப்போம். பாய்.